ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு நிகழ்ச்சி ஆக்சுவலாக என்னென்னா, கீழடி அகழ்வாராய்ச்சியில் வந்து மூலகர்த்தா செயல்பட இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்ட அமர்நாத் அவர்கள் இடமாற்றிருக்காங்க நொய்டாக்கு. ஆல்ரெடி ஒரு வாட்டி மாற்றி அதுக்கப்புறம் போகிற சட்ட போராட்டம் பண்ணி இந்த இடத்துக்கு வந்தார். அவர் வந்து இந்த கீழடியில் நடந்த அந்த ஆராய்ச்சிகளை பற்றிய அறிக்கைகளை வந்து மத்திய அரசுக்கு அனுப்புனார். அந்த மத்திய அரசு என்ன பண்ணிருச்சுன்னா அதை பார்க்காம திருப்பி அனுப்பிடுச்சு. இதில் எந்த விதமான அறிவியல் ஆதாரமும் இல்லை. என்ன அறிவியல் ஆதாரம் வேணும்? ஆ சிந்து சமவெளி நாகரிகம் கீழடி நாகரிகம் ஒன்று. அதை வந்து எப்படியாச்சும் அவங்க தமிழர்களை சம நம்ம முதலமைச்சரை சமாதிக்க வச்சு தமிழர்களுக்கு தனி ஒரு நாகரிகம் கிடையாது, தமிழர்களும் கீழடி சிந்து சமவெளி நாகரிகம் வந்தவர்கள் தான், தமிழர்களுக்கு எந்த விதமான ஐடென்டிட்டியும் கிடையாது, தமிழர்களும் நம்மளை அந்த வடக்கர்களும் ஒன்றுன்ற அந்த ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பேக்மெயில் பண்ணுறாங்க. ஸோ பேக்மெயில் பண்ண பார்க்குறாங்க. பேக்மெயில் பண்ணி சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகமும் ஒன்றுன்னு சொல்லி தமிழர்களை வந்து ஒரு மடைமாற்றத்துக்கான முயற்சியை தான் மத்திய அரசு பண்ணுது. நமக்கு வந்து இதன் மூலமாக தெள்ளம் தெளிவாக தெரியும்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஸோ எந்த ஆதாரம் கேட்குறாங்க? இந்த அறிவியல் ஆதாரம் இல்லைன்னா கார்பன் வயது கணிப்பை விட இவங்க அறிவு அந்த அளவு என்ன மிகப்பெரிய அறிவான்னு தெரியல. ஸோ கீழடி நாகரிகம் தமிழர்களுக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது. கீழடி தமிழர் நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம் ஒன்று. அதை எப்படியா சொல்லி வச்சு தமிழர்களுக்கு தனி அடையாளத்தை எப்படியா அழிச்சிடணும். அந்த வேலையில தான் ஈடுபடுது இந்த மத்திய அரசு. ஸோ அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஒரு நாளும் செவி சாய்க்கக்கூடாது. நம்ம கலாச்சார விஷயம், நம்ம மொழி சார்ந்த விஷயம், நம்ம இனம் சார்ந்த விஷயம். ஸோ இதில் தமிழ்நாடு அரசு எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாதுன்றது வந்து என்னுடைய கோரிக்கையை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இதன் அடிப்படையில் யாரும் வந்து இதுக்கான இது பண்ண தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில பாஜக தலைவர்களும் இதுக்கு உடந்தையாக இருக்காங்கன்றது எந்த மானம் கேட்ட கே வெக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இதை நம்ம ஒரு காலமும் அனுமதிக்கக்கூடாது. கீழடி தமிழர் நாகரிகம் தனி ஒரு நாகரிகம் உலகுக்கு வந்து நம்ம எப்படியாச்சும் வந்து காட்டணும்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக கீழடியை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஓகே, எல்லாரும் இதுக்கான ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.